கரூர் வேலுச்சாமிபுரம் சோகத்திற்கு பிறகு 3 நாட்களின் மௌனத்தை கலைத்த தவெக தலைவர் விஜய் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார். நேரில் கரூர் வருவதாக அறிவித்தார். முதல்வருக்கு சவாலும் விட்டார். அரசியல் பயணம் இன்னும் வலுவாக தொடரும் என்பதையும் உறுதிப்படுத்தினார். இப்போது நேரடியாக அவரது வீடியோ செய்தியை கவனியுங்கள். அவர் கூறியது: அனைவருக்கும் வணக்கம். என் வாழ்க்கையில் இது மாதிரியான வலிமிகுந்த நிகழ்வை நான் சந்தித்ததே இல்லை. மனம் முழுவதும் வலி மட்டுமே இருக்கிறது. தனது பிரச்சாரத்திற்கு வரும் மக்களின் பாசமும் அன்புமே காரணம் என்கிறார் விஜய். அந்த பாசத்திற்கு அவர் கட்டமைப்பதாகவும் மக்களின் பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்ய முடியாது என்பதையும் வலியுறுத்துகிறார். நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. நான் மனிதன் தானே. அப்படி ஒரு சம்பவம் நடந்தபோது எப்படி அந்த இடத்தை விட்டு வர முடியும்? திரும்பிச் செல்லவில்லை. அப்போதைய நிலைமையில் திரும்பிச் சென்றால் மேலும் பதற்றங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் தான் திரும்பவில்லை என்கிறார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். காயமடைந்தோர் விரைவாக குணமடைவதற்காக பிரார்த்திக்கிறார். இந்த கடினமான நேரத்தில் தன்னையும் தனது கட்சியையும் ஆதரித்த அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்த விஜய், கரூர் மக்கள் சொன்ன உண்மைகள் கடவுள் சொன்ன உண்மைகளைப் போல் இருந்ததாக கூறுகிறார். விரைவில் அனைத்து உண்மைகளும் வெளியாகும் என்பதில் நம்பிக்கை தெரிவிக்கிறார். அதே நேரம் தனது கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மீது FIR பதிவு செய்து கைது செய்வதை கடுமையாக சாடுகிறார். சிஎம் சார், உங்களுக்கு என்னை ஏதாவது பழிவாங்கும் எண்ணம் இருந்திருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லாவிட்டால் ஆபீஸில் இருப்பேன். தனது மீதான பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் தனக்கு எதுவாகினும் செய்யலாம். ஆனால் தனது கட்சி தொண்டர்களை எதுவும் செய்ய வேண்டாம் என முதல்வருக்கு சவால் விடுகிறார் விஜய். இறுதியாக தனது அரசியல் பயணம் இன்னும் வலுவாகவும் தைரியத்தோடும் தொடரும் என அறிவிக்கும் அவரது வார்த்தைகள்: நண்பர்களே, தோழர்களே, நம் அரசியல் பயணம் இன்னும் வலுவாக இருக்கும், இன்னும் தைரியத்தோடு தொடரும். அப்படியென்றால் தவெக தலைவர் விஜயின் அரசியல் பயணம் இந்த சோகத்தை தாண்டி இன்னும் பலமாக முன்னேற உள்ளது என்பதே தெளிவாக தெரிகின்றது. விஜய் அவர்கள் கூறியதைப் போல இந்த நிகழ்வு எதிர்பாராமல் நடந்த விபத்தா அல்லது திமுக ஏற்படுத்திய விபத்தா? நீங்கள் நினைக்கும் கருத்துக்களை இங்கு பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.